ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து அந்த தண்ணியில பெட்ரோல் கலந்துருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோனே கோயிலுக்கு வந்து ரேவதி, சுவாதி, ரோகிணி இவங்க 3 பேருமே தீ மிதிக்க இருக்கும்போது அதை தடுத்து நிறுத்தி இவங்கெல்லாம் உங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்தணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை கூட்டிட்டு வந்து வேற மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்திடுறாங்க. இதை பார்த்ததுமே காளியம்மாவும் சிவனாண்டியும் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. 3 பேருமே நல்லபடியா அந்த பூக்குழி இறங்கி வெளியில வந்துடுறாங்க. இந்த மாதிரி வேலை பார்த்தவங்கள சும்மா விடுவாரா நம்ம கார்த்திக்? காளியம்மா, சிவனாண்டி இவங்க 2 பேரையும் வெளுத்து வாங்கிட்டாங்க தான் சொல்லலாம். சிவனாண்டி வீட்டுக்கு போயிட்டு சிவனாண்டி சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிற மாதிரி போயிட்டாங்க. அப்போ காளியம்மா கார்த்திகை தடுத்து நிறுத்து, ஏ என்னடா யார் வீட்டுல வந்து யாரை மிரட்டுற, என் பையனே நீ மிரட்டுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, இவன் பண்ண வேலை என்னன்னு தெரிஞ்சிருந்தா நீ இந்த மாதிரி பேச மாட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, அப்படி என்ன வேலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா காளியம்மா சொல்றாங்க, உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நாங்க வந்து அந்த மஞ்சள் தண்ணியில பெட்ரோல் தான் கலந்தோம்னு சொல்லிட்டு நீ எந்த ஆதாரத்தை வச்சுட்டு இப்ப பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப காளியம்மா சொல்றாங்க, உனக்கு எங்க மேல பகை, அதனால என்ன விஷயம் நடந்தாலும் அதை நாங்க தான் பண்ணிருப்போம் சொல்லிட்டு நீ இப்படி வந்து துள்ளி குதிக்கிற அப்படிங்கிற மாதிரி காளியம்மா கார்த்தி கிட்ட சொல்றாங்க. அப்போ கார்த்திக் வந்து பின்னாடியே போலீஸையும் கூட்டிட்டு வந்துருக்காங்க போல. போலீஸ் உள்ளக்க வந்தோடனே நம்ம காளியம்மா, சிவனாண்டி இவங்க 2 பேருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இவங்க தான் சார், இவங்க தான் சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்களை கொலை முயற்சி பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்ட போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு நடங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ காளியம்மா சொல்றாங்க, டே நாங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும், உனக்கு என்னடா ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஆதாரமா ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க. அவன் எல்லா உண்மையும் புட்டு புட்டு வச்சிடறான். ஆமா சார், இவங்க தான் சார் அந்த மஞ்சள் தண்ணியில பெட்ரோலை கலக்க சொன்னது, நானும் அவங்க சொன்னபடி செஞ்சுட்டேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவரும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே காளியம்மா, சிவனாண்டி இவங்க 2 பேருக்கும் அப்படியே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. நான் கூட நீங்களா சொன்னதை வச்சு இவன் வந்து அப்படி என்ன பெரிய ஆளா இருப்பான்னு நான் கொஞ்சம் யோசிச்சுட்டேன், ஆனா இப்பதான்டா தெரியுது இவன் எவ்வளவு பெரிய கேடி பிள்ளை கில்லாடி ரங்காவா இருக்கான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து காளியம்மாவை சொல்றாங்க, நீங்க ஸ்டேஷனுக்கு நடங்கம்மா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு நீங்க தில்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல ஸ்டேஷனுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க கார்த்தி கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி கொடுத்துடுறாரு. நம்ம கார்த்தி போலீஸ் கிட்ட நான் கொஞ்சம் காளியம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாவை பார்த்து பேசுறாங்க. நீ பண்ண பாவத்துக்கு தண்டனை கிடைச்சிருச்சு பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, எனக்கு ஜெயிலுக்குள்ள போறதும் அதுல இருந்து வெளியில வர்றதும் சாதாரண வேலை, ஆனா நீ என்கிட்டே மோதிட்டல, என்னையவே அரெஸ்ட் பண்ண வச்சுட்டல, உன்னை இனிமேட் நான் சும்மா விட மாட்டேன், நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ நான் வெளியிலே வரக்கூடாதுன்னு, அப்படி நான் ஒருவேளை வெளியில வந்துட்டேன் கண்டிப்பா உன் குடும்பத்துல உள்ளவங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீ மோதணும்னா என்கிட்ட மோது, அதுக்கு ஏன் என் குடும்பத்துக்கிட்ட மோதுற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, இனிமே தாண்டா ஆட்டமே ஆரம்பமாக போகுது, இந்த காளியம்மாவை பத்தி நீ லேசா நினைச்சுக்கிட்டு இருக்க, இனிமேட்டு பாரு என்னோட ஆட்டம் பயங்கரமா இருக்க போதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வில்லியா பேசிக்கிட்டு இருக்காங்க காளியம்மா.
இதெல்லாம் கேட்ட கார்த்திக் வந்து நாங்களாம் உங்களை மாதிரி எவ்வளவோ வெளியே பார்த்துட்டோம், நீங்கெல்லாம் ஜுஜுபி அப்படிங்கிற மாதிரியே கார்த்திக் வந்து காளியம்மாவை பார்த்து பேசிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. நம்ம காளியம்மாவுக்கு கார்த்தியை பார்க்கும் போதெல்லாம் செம கோவமா வருது. டேய் என்கிட்ட நீ மாட்டினடா, உன்னை நான் இனிமேட்டு சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து கோயிலுக்கு போறாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராஜராஜன் சொல்றாங்க, ஆமாமா சாமுண்டேஸ்வரி வந்துருவா, அதனால என் பொண்ணுங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாட்டி 3 பேர்கிட்டையும் கேக்குறாங்க, உங்களுக்கு பூக்குழி இறங்குனதுல கால்ல எதுவும் அடிபடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சுவாதியும் ரோகிணியும் இல்ல பாட்டி நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ரேவதி கிட்ட கேக்குறாங்க, ரேவதி அப்படி என்னமா நீ நேர்ந்துகிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ரேவதி சொல்றாங்க, பாட்டி எனக்கு சொல்ல வெக்கமா இருக்கு, இருந்தாலும் நான் சொல்றேன், எனக்கும் ராஜாவுக்கும் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கேக்குறாங்க, எத்தனை குழந்தை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரேவதி சொல்றாங்க, அவரை மாதிரி ஒரு பையனும் என்ன மாதிரி ஒரு பொண்ணும் வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கர ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திக் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, ரேவதியை பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் இருக்காரு. நம்ம ரேவதினால நடக்க முடியல, அதனால பாட்டி சொல்றாங்க, எப்பா கார்த்தி அவனால நடக்க முடியலப்பா, அவளை கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ரேவதி கையை பிடிச்சிட்டு போறாங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, இதே வேற ஒருத்தவனா இருந்தா அவனோட பொண்டாட்டிய அழகா தூக்கிட்டு போவான், நீயும் தான் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நம்ம கார்த்திக்கு ரேவதியை தூக்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதே மாதிரி ரேவதி கார்த்திக் இவங்களோட ட்ராக் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கினா இன்னும் சூப்பராகவே இருக்கும். நம்ம ரேவதி வீட்டுல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன நம்ம என்ன பண்ணாலும் இவன் இம்ப்ரெஸ் ஆக மாட்டானே, இவன் நான் வேற என்ன பண்ணி நம்ம இம்ப்ரெஸ் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே ரேவதி வந்து பயங்கரமா ஆக்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அம்மா கால் வலிக்குதே எரியுது அப்படின்னு சொல்லிட்டு கத்த, இதை கேட்ட கார்த்தி வந்து எதுக்காக இப்ப இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை யாரு பூக்குழி முதல்ல இறங்க சொன்னா, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஏன் நான் அதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்குவாதம் பண்றாங்க. அப்போ கார்த்திக் வந்து சொல்றாங்க, சரி சரி கொஞ்ச நாள் இப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ரேவதி சொல்றாங்க, நீ கொஞ்சம் எனக்கு மருந்து போட்டு விடுறியா, கால் ரொம்ப எரியுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கார்த்தியும் மருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம ரேவதி போற போக்க பார்த்தா சீக்கிரமாவே நம்ம கார்த்தியை வந்து லவ் பண்ண வச்சிருவாங்க போல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.